எல்லாருக்கும் உதவி செய்யறது அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அதனாலயே காஞ்சனா அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சுக்கிட்டு இருந்தது. பக்கத்து வீட்டு கவிதா ஏதோ கேட்டான்னு அவளுக்கு உதவி செய்யலான்னு நினைச்சா காஞ்சனா. இப்படி பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் வீட்டுல இருக்கிற பொருளை குடுக்கறது காந்தம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு நாள் பக்கத்து வீட்டு கவிதா இவங்கள பார்க்க வீட்டுக்கு வந்தா. காஞ்சனா, காஞ்சனா, என்னம்மா காலையிலேயே வந்திருக்க கவிதா, என்னம்மா வேணும்? எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நான் காஞ்சனா கிட்ட பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். ஆமா, என்ன அது கையில? அதுவா ஆண்டி, வீட்ல சக்கரை தீர்ந்து போச்சு, அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஆமா, உங்க வீட்ல பொருளுங்களை வாங்குறீங்களா இல்லையா? எப்ப பார்த்தாலும் எங்க வீட்டுக்கு அது வேணும் இது வேணும்னு என் மருமக கிட்ட வந்து வாங்கிட்டு போறீங்களே, என் மருமகளை என்ன மந்திரம் போட்டு வச்சீங்களோ? எல்லாரும் வந்து என்ன கேட்டாலும் அவ எடுத்து எடுத்து குடுத்துக்கிட்டு இருக்கா. இங்க பாருங்க ஆண்டி, இந்த மாதிரி எல்லாம் பேசி என்ன அவமானப்படுத்துனீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கும் வாய் இருக்கு. அப்படியா, என்ன பேசுவேன்னு நானும் பாக்குறேன். பேசுமா பேசு. அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கு காஞ்சனா வந்தா. காஞ்சனா வந்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத தடுத்து நிறுத்துனா. அத்தை, எதுக்காகத்த சண்டை போடுறீங்க? கவிதா வேற யாரும் இல்ல, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க தானே. முதல்ல உன் மாமியாருக்கு அந்த விஷயத்த எடுத்து சொல்லு. எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு யாராவது வந்தா அவங்க கிட்ட சண்டை போடுறது ஒன்னேதான் உங்க மாமியாரோட வேலை. இதனாலேயே உங்க மாமியார பார்த்தா இந்த ஊருக்குள்ள யாருக்குமே பிடிக்கல. நாளைக்கு இந்த பொம்பளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட யாருமே வரமாட்டாங்க. ஒருவேளை செத்தா கூட யாருமே இந்த பொணத்தை தூக்க கூட வரமாட்டாங்க. முதல்ல உன் மாமியாருக்கு யாருகிட்ட எப்படி பேசணும்னு புத்திய கத்துக்குடு. இப்படி கவிதா எதேதோ பேசி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். வார்த்தையெல்லாம் கேட்ட உடனே காந்தம்மாவுக்கு கோவம் வந்துச்சு. உடனே தன்னோட மருமக கிட்ட கோவமா பேசி தன்னோட மருமகளை காந்தம்மா கோவமா பார்த்து, ஏமா இப்ப உனக்கு சமாதானமா? ரோட்ல போறவங்க வரவங்க என்ன சீனு ஒரு வார்த்தை சொல்ற வரைக்கும் நீ நல்லவளாவே நடிச்சுக்கிட்டு இருப்பியா? இப்ப உனக்கு சமாதானமா? இப்ப பால் குடிச்ச மாதிரி இருக்கா? ஐயோ அத்தை, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்ச நேரம் சமாதானமா இருங்க. நான் உங்களுக்கு உள்ள போய் தண்ணி கொண்டு வரேன், கொஞ்சம் அமைதியா இருங்க அத்தை. அப்படி சொல்லி அங்கிருந்து தண்ணி கொண்டு வர போனா. இப்படி காஞ்சனா தண்ணிய கொண்டு வந்து அத்தை கிட்ட கொடுத்தா அந்த தண்ணிய குடிக்காம கோவமா மருமகளோட மூஞ்சிலேயே அந்த தண்ணிய எடுத்து ஊத்திட்டாங்க. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்னும் தெரியாதவ மாதிரி எனக்கே தண்ணிய கொண்டு வந்து குடுக்கறியா? நீ சரியானபடி நல்லா நாடகம் ஆடுற. ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை, தயவு செஞ்சு என் பேச்சு கேளுங்க. போதும் நிறுத்துடி அப்படின்னு மருமகளை திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி வீட்டு திண்ணையில வந்து உக்காந்தாங்க. ரொம்ப நேரமா அங்கேயே உக்காந்துகிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஊர்ல எனக்குன்னு எவ்வளோ கௌரவம் இருந்துச்சு, ஆனா இப்போ எல்லாரும் என்ன பார்த்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கவிதா சொன்ன மாதிரி நாளைக்கு நான் செத்துட்டா 4 பேரு கூட வந்து என்ன பார்க்க மாட்டாங்க. எனக்கு ஏதாவது நடந்து நான் படுத்து படுக்கையா இருந்துட்டா குடிக்கிறதுக்கு கூட ஒருத்தர் கூட வந்து ஒரு கிளாஸ் தண்ணிய கூட கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க.
எல்லாரும் என் மருமகளை தானே தலைமையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. என் மருமகளுக்கு இருக்கிற நல்ல பேரு எனக்கு வர மாதிரி நான் கண்டிப்பா செஞ்சே ஆகணும். அதுக்காக ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா நான் செஞ்சே செய்வேன். என் மருமகளோட திமிர அடக்கணும் அப்படின்னா அவகிட்ட பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சுதான் எல்லாமே செய்யணும் அப்படின்னு உள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மருமக கிட்ட போய் ஒண்ணுமே தெரியாத மாதிரி பாசமா மருமக கிட்ட பேசுற மாதிரி நாடகமாடுனா. ஆஹா, இன்னைக்கு ஏதோ கமகமன்னு சமைச்சுக்கிட்டு இருக்கிற போல. ஆமா அத்தை. சரி அப்பனா இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு 4-5 பேரு சாப்பாட்டுக்கு வந்துருவாங்க. அவங்களுக்கும் வயிறு நிறைய சாப்பாடு போடணும். யார் அத்தை? நம்ம சொந்தக்காரங்களா? ஊர்ல இருந்து வந்துகிட்டு இருக்காங்களா? ஏமா யாருன்னு சொல்லலன்னா நீ சமைக்க மாட்டியா? யாரு வராங்களோ போறாங்களோ அதெல்லாம் தேவையில்லை. நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் காது கொடுத்து செஞ்சு வச்சிரு. இப்படி காந்தம்மா சொன்ன உடனே சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி மருமகளும் சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. சமையலெல்லாம் ஆகுறதுக்குள்ளேயே காந்தம்மா பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் வீட்டுக்கு வர சொன்னாங்க. பக்கத்து வீட்டு கவிதா, இன்னும் அந்த பக்கம் இருக்கிற ஜலஜா, அப்புறமா சாந்தி, இன்னும் நிறைய பேரை வர சொன்னாங்க. வாங்க வாங்க, எல்லாரும் வந்துட்டீங்களா? உங்க கூட எல்லாம் சந்தோஷமா சிரிச்சு பேசி சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு. அதுக்குதான் என் வீட்டு சாப்பாட்டுக்கு வர சொன்னேன். அட, உங்களை பார்த்தா ஏதோ மாற்றம் இருக்கு. ஆமா, காந்தம்மா மூஞ்சிலையும் ஏதோ பளபளன்னு புது ஜொலிப்பே வந்திருக்கு போல. என்ன காந்தம்மா, வீட்ல ஏதாவது விசேஷமா? மருமகளுக்கு ஏதாவது விசேஷமா? இல்ல இல்ல, என் மருமகளும் சுப வார்த்தைய சொல்லுவான்னு நானும் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா அது நடக்கவே மாட்டேங்குது. உங்க கூட எல்லாம் சேர்ந்து நல்லா சிரிச்சு பேசி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு தான் கூப்பிட்டேன். ஆமாங்கம்மா, உங்களை மாதிரியெல்லாம் இப்ப யாரு இருக்கா? அக்கம் பக்கம் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு வயிறு நிறைய சாப்பாடு போடுறவங்க இப்போ உங்களை மாதிரி ஜனங்களை பார்க்கவே முடியாது. வந்ததெல்லாம் போதும், முதல்ல வாங்க எல்லாரும் உக்காந்து சாப்பிடலாம். அம்மா காஞ்சனா, எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வை. இப்படி காஞ்சனா எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்தா. காந்தம்மா எல்லாருக்கும் பரிமாறிக்கிட்டு அவங்களும் கூட உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டு முடிச்சாங்க. எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த பாத்திரத்தை எல்லாம் கொண்டு போய் கிச்சன்ல கழுவிக்கிட்டு இருந்தா மருமகளான காஞ்சனா. ஆனா காந்தம்மா மட்டும் வந்தவங்கிட்ட சிரிச்சு பேசிக்கிட்டே நின்னுகிட்டு இருந்தாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தனியா உக்காந்துக்கிட்டு சோஃபால உக்காந்துக்கிட்டு இனிமே டெய்லி இதே மாதிரி வீட்டுக்கு நிறைய ஜனங்களை கூப்பிட்டு அவங்களுக்கும் சமைச்சு போடணும் அப்படின்னு அதே வேலையாவே இருந்தாங்க. என்னவோ எங்க அத்தை சுத்தமா மாறிட்டாங்க போல. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஏதாவது பொருள் கேட்க வந்தா அவங்கள திட்டி அனுப்பிச்சிடுவாங்க. அப்படி இருக்கிறவங்க இப்போ ஏதோ எல்லாருக்கும் சமையல் செஞ்சு போட சொல்றாங்க. என்னால எங்க அத்தைய நம்பவும் முடியல. இருந்தாலும் எனக்கும் வேலையும் அதிகமாயிடுச்சு. நான் ஒண்டியா எல்லா வேலையும் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த விஷயத்த அத்தைக்கு சொன்னா என்ன சொல்லுவாங்களோ என்னவோ அப்படின்னு காஞ்சனா யோசிச்சுக்கிட்டே சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க காந்தம்மா வந்தாங்க. சமைச்சுக்கிட்டு இருக்கிற தன்னோட மருமகளை பார்த்து, அம்மா காஞ்சனா, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு 10 பேரு வராங்க. அவங்க எல்லாருக்கும் நிறைய சமையல செஞ்சு கொடு. அவங்க எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிட்டு போகணும், சரியா? அத்தை, வீட்ல பொருளுங்கெல்லாம் காலி ஆயிடுச்சு. என்னம்மா நீ அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? பஜாருக்கு போய் வாங்கிட்டு வா. சரிங்கத்த அப்படின்னு சொல்லி காஞ்சனா கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தா. வர வழியில ஒரு கோயில பார்த்தா. கோயில பார்த்த உடனே சாமிய கும்பிடலாம் அப்படின்னு நினைச்சு அங்கே நின்னு சாமி கும்பிட்டான். கடவுளே, என்னால ஒத்தையில எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு என்னால ஒண்ணுமே முடியலப்பா. எனக்கும் ரொம்ப அசதியா இருக்கு. தயவு செஞ்சு நீங்க தான் என் அத்தையோட மனச மாத்தணும். என்னால எந்த வேலையும் செய்யவே முடியல. காஞ்சனா கடவுளை கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு தெரியாத சக்தி அவளுக்குள்ள வந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் மயக்கமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லி கண்டுக்காம வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் மயக்கமா இருக்குன்னு படுத்தா. எப்பவும் போல காந்தம்மா அன்னிக்கும் ஒரு 10 பேரை வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. சமையல் அறைக்குள்ள போய் பார்க்கும்போது காஞ்சனா அங்க இல்ல. சரின்னு ரூமுக்குள்ள வந்து பார்த்தா அங்க படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. காஞ்சனா, காஞ்சனா, எந்திரிமா, எந்திரி எந்திரி. அத்த, அது கொஞ்சம் மயக்கமா இருந்துச்சா, அதான் படுத்துட்டேன் அத்த. இங்க பாருமா, மாமியார் ஏதாவது வேலை செஞ்சா முடியாதுன்னு சொல்லக்கூடாது. முடியலனாலும் நீ எல்லாமே செஞ்சு கொடுக்கணும். நான் எல்லாரையும் சாப்பாட்டுக்கு வர சொல்லியிருக்கேன்ல, அவங்க முன்னாடி எல்லாம் என்னோட மரியாதை எடுக்கணும்னு தானே இப்படி எந்த சமையலும் செய்யாம மரம் மாதிரி நிக்கிறேன். அத்த, நீங்க அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருங்க அத்த, நான் சீக்கிரமா சமைச்சு முடிச்சிடுறேன். மாமியாரும் கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் காஞ்சனா ஒத்தையிலே வந்து சமைக்கலான்னு கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ ஏதோ தெரியாம கீழே ஒரு பாத்திரம் விழுந்தது. அவளுக்கு தெரியாமையே ஒரு கை பாத்திரத்தை பிடிச்சது. இன்னொரு பக்கம் இன்னொரு கை சமைச்சுக்கிட்டு இருந்தது. அத பார்த்து காஞ்சனா என்ன இது அதிசயமா இருக்குன்னு ஆச்சரியப்பட்டா. என்ன இது எல்லாமே ஆச்சரியமா இருக்கு, எனக்கு தெரியாம என் உடம்புல இருந்து இவ்ளோ கைங்க வந்து எனக்கு உதவி செய்யுது. அந்த கடவுள்கிட்ட என்னோட கஷ்டத்தெல்லாம் சொன்னல, அதனாலதான் அந்த கடவுள் எனக்கு உதவி செய்யறாரு போல. கடவுளே நீ இருக்கப்பா. இப்படி காஞ்சனா சந்தோஷப்பட்டுக்கிட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு தெரியாமையே அவ உடம்புல இருந்து 10 கை வந்து எல்லா வேலைங்களையும் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே எல்லா சமையல செஞ்சு முடிச்சிட்டா. அதுக்கப்புறம் சமையலெல்லாம் கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல வச்சா. ஏமா காஞ்சனா, உண்மை சொல்லு, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் யாராவது உனக்கு உதவி செஞ்சாங்களா? நீ இவ்ளோ குறைவான நேரத்துல இவ்ளோ சமையல செஞ்சு முடிச்சிட்டு இருக்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லங்கத்த, நான் ஒத்தையில தான் சமைச்சேன். முதல்ல நீங்க இத பத்தியெல்லாம் யோசிக்காம போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மறுவது நாள் கூட அதே மாதிரி கடகடன்னு அவ ஒண்டியாவே எல்லா சமையலையும் சீக்கிரமா செஞ்சு முடிச்சிட்டா. இப்படி எப்பவுமே ஒரே நொடியில சமைக்கிற மருமகளை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. எதுக்கும் சந்தேகமா என்னதான் நடக்குது அப்படின்னு போய் பார்க்கலான்னு போய் பார்த்தா 10 கையில காஞ்சனா சமைச்சுக்கிட்டு இருந்தா. காந்தம்மா காஞ்சனாவை பார்த்த உடனே கடகடன்னு நடுங்கி போயிட்டாங்க. கிச்சனுக்குள்ள வந்தாங்க.
அம்மா காஞ்சனா, உனக்கு இத்தனை பேருக்கு சமைக்க சொன்னா நீ ரொம்பவே கஷ்டப்படுவ. உனக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்கலாம் அப்படின்னு தான் நான் ஒவ்வொரு நாளும் இத்தனை பேரை வீட்டுக்கு வர வச்சு சாப்பாடு செய்ய சொல்றேன். ஆனா அந்த தெய்வம் உன் கூட இருக்கு. உனக்கு தெய்வ சக்தி இருக்கு. நீ தேவதமா. அத்தை, நீங்க என்ன கஷ்டப்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்க. ஆனா நான் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது, உங்க மரியாதையை எடுக்க கூடாது, எல்லாரும் முன்னாடி நீங்க தலை குனிய கூடாதுன்னு தான் நான் இவ்ளோ வேலைய செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அத்தை. நம்ம நல்லவங்களா இருந்தா அந்த கடவுளே நம்மளுக்கு துணையா இருப்பாரு. இதுதான் அத்தை நம்ம நல்ல குணம். காஞ்சனா, என்னோட திமிரால உன்னை அடக்கணும் அப்படின்னு எதேதோ தப்பு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுமா. இனிமே இப்படி பண்ண மாட்டேன். அத்தை, கவலைப்படாதீங்க, இது எல்லாமே நம்ம நல்லதுக்காக தான் அப்படின்னு காஞ்சனா சொன்ன உடனே காந்தம்மா சமாதானமானாங்க. அப்படி அன்னையில இருந்து தன்னோட மாயா கையங்கள வேலை செஞ்சுக்கிட்டு அத்தைய ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டா காஞ்சனா. ஆனா ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல பார்வத்தம்மான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு யாருக்கு கஷ்டம் வந்தாலும் எல்லாருக்கும் அவங்க உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட பார்வத்தம்மாவுக்கு ரங்கா, ராமு, ராஜு அப்படிங்கிற 3 பசங்க இருந்தாங்க. ஆம்பளை பசங்க அப்படின்னா பார்வத்தம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு நாள், இங்க பாருங்கப்பா, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ரொம்ப தூரத்துல இருந்து ஒருத்தர் வர போறாங்க. அவருக்கு நம்ம எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்க கூடாது. அவரு அலசி போய் வருவாரு. சரிங்கம்மா. அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணணுமாமா? வேண்டாம்ப்பா, வெளியில இருந்து எதுக்காக சாப்பாடு ஏற்பாடு செய்யணும்? நம்ம வீட்லயே செஞ்சு கொடுக்கலாம். நம்ம மருமகங்க இருக்காங்கல்ல. காவ்யா, சந்து, லஹரி, இப்படி வாங்க. மாமியார் கூப்பிட்ட உடனே மருமகங்க அங்க வந்து நின்னாங்க. வந்தவங்க மாமியார் என்ன சொல்ல போறாங்களோ பாத்துட்டு இருந்தாங்க. அப்போ பார்வத்தம்மா, இங்க பாருங்கம்மா, நம்ம வீட்டுக்கு முக்கியமான ஒரு அதிதி வர போறாரு. அவருக்காக நல்ல சாப்பாடு செய்யணும். சரிங்கத்த, நான் செய்யற பருப்பு குழம்பு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் போல. அப்போ நான் சிக்கன் குழம்பு செய்யறேன். அப்ப நான் ரொட்டியும் சட்னியும் செய்யறேன் அத்தை. நீங்க என்ன வேணா செய்யுங்க, ஆனா அவர்கிட்ட இருந்து எனக்கு கெட்ட பேரு மட்டும் வரவே கூடாது அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சொன்னாங்க பார்வத்தம்மா. இப்படி மறுவதுனால அந்த அதித்தி அவங்க வீடை தேடி வந்தாரு. ராம்பாபு, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்க, ரொம்ப அலசி போய் வந்திருப்ப. கொஞ்ச நேரம் போய் ஓய்வு எடுத்துக்கோ, அப்புறம் குளிச்சு முடிச்சிட்டு சாப்பிடலாம். அம்மா, எனக்கு உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமாச்சு. நான் அவ்வளோ தூரத்துல இருந்து வந்ததே உங்களை பார்க்க தான். நான் இன்னும் கிளம்புறேம்மா, உங்களை பார்த்துட்டேன்ல. முதல்ல போய் ஓய்வு எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்து பேசலாம். முதல்ல போய் ஓய்வு எடுத்துக்கோ. எங்க கிளம்பி போற? அப்படி சொல்லி பார்வத்தம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. குளிச்சு முடிச்சிட்டு சாப்பிடுறதுக்காக வந்தாரு ராம்பாபு. பார்வதி அம்மா முன்னாடி 3 பசங்களும் உக்காந்து இருந்தாங்க. அவங்க முன்னாடி விதவிதமான சமையல் இருந்தது. பாத்துக்கிட்டே இருக்க போறியா? வந்து உக்காந்து சாப்பிடு. ஐயோ அம்மா, இவ்ளோ சமையல என்னால சாப்பிட முடியாது. இவ்ளோ சமையல என்னால ஒத்தையில எப்படி சாப்பிட முடியும்?
இவரு ரொம்பவே வெக்கப்படுறாரு. சாப்பிடுற இடத்துல எந்த காரணத்து கொண்டும் வெக்கப்படக்கூடாதுங்க. வயிறு நிறைய ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும். அட, நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க. வாழ்றதுக்காக சாப்பிடணுமே தவிர சாப்பிடுறதுக்காகவே வாழக்கூடாது. என்னால முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுறேன் அப்படின்னு ராம்பாபு பின்னாடி திரும்பி பார்த்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. பின்பக்கம் 3 வீடு. அத பார்த்து அவரு ஆச்சரியப்பட்டாரு. அம்மா, இந்த 3 வீடு யாரோட இது? பார்த்தா உங்க வீடு மாதிரி தான் இருக்கு. எல்லாரும் வீட்டுக்கு உள்ள உக்காந்து சாப்பிடாம வெளியே உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. ராம்பாபு, பொறக்கும் போதும் ஒண்ணுமே கொண்டு வரல, போகும்போதும் என்னத்த நம்ம கொண்டு போக போறோம்? என் பசங்களுக்கு 3 பேருக்கும் தனித்தனியா வீட கட்டி கொடுத்துருக்கேன். இந்த 3 வீடும் என்னோட பசங்களதுதான். அவங்க தான் இங்க இருக்காங்க. அப்போ என்னங்கம்மா யோசிச்சு இப்படி பண்ணீங்க? 3 பசங்க கூட்டு குடும்பமா இருந்தா தானே நல்லா இருக்கும். இப்படி 3 பேரு கூட்டு குடும்பமா இருந்தா சண்டை போட்டுக்குவாங்கன்னு எல்லாருக்கும் தனித்தனியா வீடை கட்டி கொடுத்துட்டீங்களா? நீங்க இப்படியே பேசிக்கிட்டே இருப்பீங்களா? சாப்பாடு போட்டிருக்கோம்ல, நிம்மதியா சாப்பிடலாம்ல. டே ரங்கா, நீ சும்மாரு, அவரு சாப்பிடட்டும். ராம்பாபு, நீ இந்த மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்க அப்பா கடுதாசிலேயே எல்லா விஷயத்தையும் எழுதியிருந்தாரு. சரி, இப்ப நீ நிம்மதியா சாப்பிடு, மத்த விஷயங்களெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். இப்படி பார்வத்தம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது ராம்பாபுவுக்கு 3 மருமகங்க 3 வாசல்ல உட்காந்து சமைக்கிறத பார்த்தான். உடனே மறுபடியும் அவன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சான். அது என்னங்கம்மா பார்வத்தம்மா, உங்க 3 மருமகங்களும் ஒரே நேரத்துல வெளியே உக்காந்து சமைக்கிறாங்க, வீட்டுக்குள்ள சமைக்க மாட்டாங்களா? ஏதாவது பிரச்சனையாயி வீட்டுல இருந்து வெளியே வந்துட்டாங்களா? அப்பப்பா, இவரு பேசாம சாப்பிட மாட்டாரு போல. வாய மூடிக்கிட்டு எதுவும் பேசாம சாப்பிடலாம்ல. அது இல்லப்பா, ஏதோ சந்தேகம் வந்துச்சு, அதனாலதான் கேட்டேன். சந்தேகமெல்லாம் உங்க மூளைக்குள்ளேயே இருக்குது போல. சரி, முதல்ல சாப்பிடுங்க, அப்புறமா பேசலாம். சரிப்பா, சரி சரி அப்படின்னு ராம்பாபு சாப்பிட ஆரம்பிச்சான். பார்வதி அம்மா ராம்பாபுவே உத்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அத கவனிச்ச ராம்பாபு, ஏங்கம்மா என்ன கோவமா பாக்குறீங்க? நான் முதல்லயே சொன்னேன், நான் உங்களை பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயிடுறேன் அப்படின்னு. நீங்க தான் உள்ளவா சாப்பிடு அப்படின்னு உட்கார வச்சீங்க. சரி, இனிமே எதுவுமே பேசாம ஒழுங்கா சாப்பிடுறேன். ராம்பாபு, உன்னோட இது சின்ன பசங்களோட மனசு, சும்மா உட்காந்து சாப்பிடு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே 3 மருமகங்க அவங்க செஞ்ச சமையல எதிரில கொண்டு வந்து வச்சாங்க. அதை பார்த்து அவன் பயந்துட்டான். அம்மா, என்னால இதையே சாப்பிட முடியல, நீங்க பார்த்தா மறுபடியும் எதேதோ கொண்டு வந்து வைக்கிறீங்க. எனக்கு இதே போதுமா. இந்த வயசுல நீங்க இன்னும் சாப்பிடணும், நீங்க என்னங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
சமையலெல்லாம் நல்ல ருசியா இருக்கு. நல்ல வயிறு நிறைய ஒரு புடி புடிங்க. ஆஹா, மருமகங்கெல்லாம் எவ்வளவு நல்லா பேசுறீங்க. சரிங்கம்மா, உங்களுக்காக இன்னொரு தடவை நான் சாப்பிட்டு பாக்குறேன். அப்படி சொல்லி ராம்பாபு நல்லபடியா சாப்பிட ஆரம்பிச்சான். ராம்பாபு சாப்பிட்டதுக்கு அப்புறம் மாமியாருக்கு புருஷனுங்களுக்கு மருமகங்க பரிமாறினாங்க. பொண்டாட்டிங்க பரிமாற பரிமாற புருஷனுங்க எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்க எல்லாருமே உக்காந்து சாப்பிடறத பார்த்து ராம்பாபு சந்தோஷப்பட்டாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம், இங்க பாருப்பா ராம்பாபு, குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே வீட்ல இருக்கணும்னெல்லாம் ஒண்ணு இல்ல. இது கூட்டு குடும்பம் மாதிரி தான். ஆனா எல்லாரும் தனித்தனியா இருந்தாலும் எல்லாருமே கூட்டு குடும்பம் தான். இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிக்கணும். என் பசங்க 3 பேரும் நல்லா இருக்காங்க. அதுக்குதான் அவங்க தனித்தனியா இருக்கட்டும்னு வீடு கட்டி கொடுத்தேன். 3 பேரும் விவசாயம் செய்யறாங்க. எல்லாரும் தனித்தனி வீட்ல இருந்தா கூட எல்லாரும் ஒன்னாதான் சாப்பிடுவோம். எல்லாரும் நல்லா பேசிக்குவோம். எல்லாரும் தனித்தனி வீட்ல இருந்தாலும் எல்லாருமே சந்தோஷமா இருக்குவோம். இத நான் நம்புறேன். அதனாலதான் என் பசங்களுக்கு தனித்தனியா வீட கட்டி கொடுத்திருக்கேன். ஆஹா, ரொம்ப நல்லா சொன்னீங்கம்மா. எல்லாரும் ஒன்னா இருந்தாலும் அடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு இந்த சொத்து எனக்கு அந்த சொத்து உனக்கு, அப்பாவை நான் பாத்துக்க மாட்டேன், அம்மாவை நீ பாத்துக்கோ அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்படி இருக்கிறதுக்கு இப்படி இருக்கிறது தான் நல்லது. இன்னும் மருமகங்க இருக்காங்கல்ல, அவங்களும் அப்படிதான். ஒரு வீட்டுக்கு மருமக வந்தா அந்த வீட்லயே பிரச்சனை ஆரம்பிச்சிரும். இத செஞ்சதெல்லாம் நல்ல விஷயம், நல்ல விஷயத்த தான் செஞ்சிருக்கீங்க. ராம்பாபு அப்படி சொன்ன உடனே ராமு, ரங்கா, ராஜுவுக்கு கோவம் நெத்திக்கேறிச்சு. ஒரே தடவை 3 பேரும் கோவமா பார்த்தாங்க. அந்த பார்வையை பார்த்து ராம்பாபு பயந்து போயிட்டான். ஐயோ, அப்படியெல்லாம் பாக்காதீங்கப்பா. அம்மா பார்வத்தம்மா, நீங்க தான் ஏதாவது ஒரு வழி காட்டணும். நாங்க தனித்தனி வீட்ல இருந்தாலும் எல்லாரும் சந்தோஷமா ஒன்னாதான் வாழ்றோம். குருவிங்க கூட அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு கூடை கட்டிக்கும். அதே மாதிரிதான் எங்க அம்மாவும் எங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்காங்க. இப்பவும் எங்களுக்குள்ள யாருக்காவது ஒரு பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் ஒத்துமையா சேர்ந்து அதை எதிர்க்குவோம். ஏதாவது செய்யணும் அப்படின்னா எல்லாருமே ஒன்னா உக்காந்து முடிவெடுத்து தான் செய்யறது. இன்னும் மருமகங்களை சொல்றீங்களா? நாங்க தனித்தனியா இருந்தாலும் ஒத்துமையா அக்கா தங்கச்சிங்க மாதிரி தான் இருக்கிறது. நாங்க என்ன செஞ்சாலும் எல்லாரும் ஒத்துமையா தான் செய்வோம். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வெளிய சமைச்சு சாப்பிடுறது எங்களுக்கு பழக்கம். இது எல்லாமே எங்க அத்தை தான் எங்களுக்கு கத்து கொடுத்தாங்க. ஐயோ ஐயோ, எல்லாரும் கங்கணம் கட்டிக்கிட்டு இப்படி பேசுறாங்களே. உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்வத்தம்மா மாதிரி ஒருத்தர் பெரியவங்க இருக்கணும். இப்படி இருந்தாங்கன்னா எல்லா வீடும் இந்த வீடு மாதிரி நல்லா இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க. ரொம்ப நல்ல வேலை செஞ்சீங்க பார்வத்தம்மா.
சரி ராம்பாபு, இங்கித்து பத்தி நீ என்ன என்ன நினைச்ச? நீங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சேன். சரி, உங்க அப்பா உன்னை இங்க அனுப்பி வச்சிருக்காரே, எதுக்காக உன்னை இங்க அனுப்பி வச்சிருக்காருன்னு தெரியுமா? ஐயோ, அவரு ஒரு பைத்தியக்காரரு. சொத்தை எனக்கு பிரிச்சு கொடுங்க அப்படின்னு சண்டை போட்டேன். அப்பதான் போய் உங்களை ஒரு தடவை பார்த்துட்டு வர சொன்னாங்க. அவருக்கு தான் வேற வேலை இல்ல. சரி பார்த்துட்டேனே, நான் இன்னும் போயிட்டு வரேன். போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிச்சு பாரு, உன்னோட பிரச்சனைக்கும் எங்க வீட்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு. பார்வத்தம்மா இப்படி சொன்ன உடனே ராம்பாபு யோசிக்க ஆரம்பிச்சான். யோசிச்சப்பதான் அவன் மனசுக்குள்ள இருக்கிற பிரச்சனை தெளிவாச்சு. அவன் யோசிக்க யோசிக்க கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. கண்ணீரே சொல்லுது, உண்மையான விஷயத்த நீ கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு. ராம்பாபு, உங்களோட இது ரொம்ப பெரிய குடும்பம். நீதான் அதுல மூத்தவன் இல்லையா? உனக்கு அப்புறம் 3 தம்பிங்க 3 தங்கச்சிங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரோட நீதான் பெரியவன். கொஞ்சம் யோசிச்சு சொல்லுப்பா. சேர்ந்திருந்தா எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். நீ அவங்களுக்கு கண்ணீர் சிந்த விடக்கூடாது. நீயே அவங்களுக்கு கண்ணீர் சிந்த வச்சா எப்படி? ஐயோ, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். சொத்துக்காக என் குடும்பத்தையே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். பெரியவனா இருந்துகிட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். எங்க அப்பா கூட ரொம்ப சண்டை போட்டுட்டேன். என் தம்பிங்களை ரொம்ப தூரமாக்கிட்டேன். என் தங்கச்சிங்களையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுக்கிட்டேன். ரொம்ப தப்பு பண்ணிட்டேம்மா, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். இப்படி தேம்பி தேம்பி நினைச்சு நினைச்சு அழுவுற ராம்பாபுவ பார்வத்தம்மா பக்கத்துல கூப்பிட்டு கண்ணீரை தொடச்சு விட்டாங்க. பாரு ராம்பாபு, உன் தப்பு என்னன்னு நீ தெளிவா தெரிஞ்சுக்கிட்ட. இதுக்கப்புறம் உன் தப்ப திருத்திக்கிட்டு உன்னோட குடும்பத்தை போய் பாரு. உன் குடும்பத்தை நீ தான் காப்பாத்தணும். இப்படி பார்வதம்மா அவங்க குடும்பத்துக்காரங்க எல்லாம் ராம்பாபுக்கு புத்தி சொன்னாங்க. அப்போ ராம்பாபு அவன் செஞ்ச தப்ப உணர்ந்து அங்கிருந்து கிளம்புனான். ராம்பாபு கிளம்புனதுக்கு அப்புறம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு மனுஷனை மாத்தி அவன் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் காரணமா இருந்தேன் அப்படின்னு சொல்றதுக்கே சந்தோஷப்படுறேன். இது எல்லாம் என்னால மட்டும் இல்ல, என் குடும்பம் எனக்கு கொடுத்த கௌரவம். இந்த குடும்பமே ஒன்னா சேர்ந்து எனக்கு கொடுத்த சந்தோஷம். எல்லாரும் என் கிட்ட வாங்க. இப்படி பார்வத்தம்மா அவங்க பசங்களை எல்லாரையும் பக்கத்துல கூப்பிட்டுக்கிட்டு சந்தோஷப்பட்டாங்க. பார்வத்தம்மாவை பார்த்து இடி குடும்பமே சந்தோஷப்பட்டுச்சு.